திருச்செந்தூர் முருகன் கோவிலில் அர்ச்சகர்கள் செய்யும் அட்டூழியங்கள். செங்குந்தகை கோல முதலியார் சமூக மண்டகப்படி உரிமைகளை பறிக்க கோவில் அரசு அதிகாரிகள் உதவியுடன் முயற்சி செய்து வரும் திருச்செந்தூர் கோவில் அர்ச்சகர்கள் செய்யும் அட்டூழியங்கள் பற்றி இந்த காணொளியில் காண்போம். நமது குலக்கடவுள் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பாண்டியர் காலம் முதல் இன்று வரை ஆண்டுதோறும் நடைபெறும் ஆவணி மற்றும் மாசி திருவிழாக்களில் தொன்று தொட்டு கொடிசீலை வழங்கும் விழாவின் முதல் மண்டகப்படி மற்றும் பன்னிரண்டாம் திருநாள் கடைசி மண்டகப்படி செய்து வருவது பதினான்கு ஊர் செங்குந்த முதலியார் சமூகமாகும். இந்த பதினான்கு ஊர் செங்குந்த முதலியார் கோத்திரம் மற்றும் கிளைகள் மஞ்சன் மாரிலான், வெற்றியான், பேரிலான், சலிப்பிலான். இவர்கள் முருகனின் போர்ப்படை தளபதிகளான வீரபாகு உள்ளிட்ட நவவீரர்கள் வழிவந்தவர்கள் என திருச்செந்தூரில் கல்வெட்டு உள்ளது மற்றும் மேலும் பல ஊர்களில் செப்பு பட்டயங்கள் கண்டறியப்பட்டு உள்ளது. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பாண்டியர்களால் செங்குந்த மரபினர்களுக்கு கொடுக்கப்பட்ட கொடியேற்ற மண்டகப்படி, பன்னிரண்டாம் திருவிழா மண்டகப்படி, சுவாமியை சுமந்து செல்லும் சீர்பாதம் செய்யும் உரிமை, கோவில் மெய் காவல் உரிமை ஆகியவைகள் எல்லாம் அந்த காலங்களில் இருந்து நாம் செய்து வந்தது. இது போன்ற உரிமை நம்மரபினர்களுக்கு திருச்செந்தூர் கோவிலில் மட்டுமல்லாமல் அனைத்து முக்கிய திருத்தலங்களான சைவர்களின் தலைமை பீடம் சிதம்பரம் கோவில் மற்றும் பழனி போன்ற மரபு வழி பின்பற்றும் கோவில்களில் இன்று வரை மேலே குறிப்பிட்டுள்ள சேவைகளை செங்குந்த மரபினரே செய்து வருகின்றனர். இப்படி பல வருடங்களாக செய்து வரும் நிகழ்வை தட்டிப்பறிக்க முயலும் அர்ச்சகர்கள் நம் சமூகத்திடம் இருந்து பறித்து கொண்ட உரிமைகள் பின்வருமாறு. கொடி சேலை மண்டகப்படி என்பது பதினான்கு ஊர் செங்குந்த முதலியார் தாங்கள் நெசவு செய்து அல்லது தங்கள் சமூகத்தை சேர்ந்தவர்கள் நெசவு செய்த துணியில் கொடி சேலை வண்ணங்களை வரைந்து பிறகு அதை திருச்செந்தூர் பதினான்கு ஊர் செங்குந்த முதலியார் புராதன கல்மண்டபத்தில் உள்ள சிதம்பரம் தாண்டவ விநாயகருக்கு பூஜை செய்து பிறகு கொடிகவி பூஜை செய்து பதினான்கு ஊர் செங்குந்தர் நாட்டாண்மை உறவின் முறையார்கள் புடைசூழ தலைமை நாட்டாண்மை தலைமையில் ஊர்வலமாக கோவிலை சுற்றி வந்து கோவிலுக்குள் கொடி சேலை கொடுப்பது முற்காலத்தில் இருந்த மரபு. ஆனால் ஐம்பது வருடங்களுக்கு முன்பு இந்த மரபை மாற்றி கொடி சேலையை செங்குந்த மரபினர் பூஜை செய்த பிறகு அவர்கள் மண்டபத்துக்குள் வெளியே உள்ள கோவில் அர்ச்சகர்களிடம் வந்து அவர்கள் தலைவர் யானை மீது அமர்ந்து அந்த கொடியை வாங்கி ஊர்வலமாக செல்வது ஐம்பது வருடமாக செய்து வருகின்றனர். இதில் பாதி செங்குந்த முதலியார் உரிமை போய்விட்டது. இன்று வரை மரபு வழி மாறாமல் இருக்கும் இலங்கை நல்லூர் கந்தசாமி கோவில் விழாக்களில் செங்குந்த முதலியார்களே ஊர்வலமாக வந்து கொடிப்பட்டத்தை தருகிறார்கள். கொடி சீலையை கொடிமரத்தில் ஏற்றும் போது பதினான்கு செங்குந்த முதலியார் நாட்டாண்மைகளுக்கு பரிவட்டம் கட்டி மரியாதை செய்து இவர்கள் முன்பு கொடி ஏற்றுவதே மரபு. இன்று வரை இந்த மரபை பழனி மற்றும் சிதம்பரம் கோவில்களில் காணலாம்.
ஆனால் இப்போது திருச்செந்தூரில் யார் புது பணக்காரர்கள், யார் அதிக பணம் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு பரிவட்டம் கட்டி கொடியேற்றம் செய்கின்றனர். கொடிசேலையை ஊர்வலமாக வந்து கொடுக்கும் வழக்கத்தை ஐம்பது வருடம் முன்பு பிடுங்கினர். தற்போது ஐம்பது மீட்டர் நடைமுறை என்பது செங்குந்தர் கல் மண்டபத்தில் கொடி பூஜை செய்த பின்பு அந்த மண்டபத்திலிருந்து வெளியே ஒரு ஐம்பது மீட்டர் செங்குந்தர் நாட்டாண்மைகள் மற்றும் உறவின் முறைகள் நடந்து வந்து மண்டபத்திற்கு வெளியே உள்ள யானை மீது அமைந்துள்ள கோவில் அர்ச்சகரிடம் கொடுப்பது வழக்கம். இப்போது நடைமுறையில் இருந்த வழக்கு என்பதால் அனைத்து பத்திரிகைகள், செய்தித்தாள்கள் மற்றும் வீடியோக்களில் உள்ளது. ஆனால் இதை கூட பிடுங்க நினைக்கும் திருச்செந்தூர் கோவில் அர்ச்சகர்கள் செங்குந்தர் கல் மண்டபத்திற்குள் இருக்கும் கொடி சேலையை அப்படியே திருடிக் கொண்டு வருவது போல் செங்குந்த முதலியார் கைப்படாமல் கோவில் அர்ச்சகர்களே பிடுங்கி வருகின்றனர். ஏன் இப்படி எங்கள் உரிமையை பறிக்கின்றனர் என்று கேட்ட செங்குந்தர் முதலியார்களை மதிக்காமல் அவமானப்படுத்தி அவர்களை மிரட்டும் பாணியில் பேசி அறநிலையத்துறை அதிகாரிகளும் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த கொடூரத்தை கோவில் அர்ச்சகர்களுக்கு சாதகமாக செய்து வருகின்றனர். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், செங்குந்த முதலியார் சமூகம் மக்கள் தொகையில் அதிகம் இருந்தாலும் அவர்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லாத பங்காளி சண்டை போட்டுக் கொண்டிருக்கும் காரணத்தினால் அவர்கள் மண்டகப்படி சுலபமாக ஏமாற்றி திருடிவிடலாம் என்ற எண்ணத்துடன் திருச்செந்தூர் கோவில் அர்ச்சகர்கள் முயற்சி செய்கிறார்கள். இதற்கு தீர்வு காண பதினான்கு ஊர் செங்குந்த முதலியார் சமூகம்தான் முயற்சி செய்ய வேண்டும். இக்காலத்தில் எந்த பிரச்சனைக்கும் அமைதி வழியிலோ தேர்தல் ஓட்டுகளிலோ தீர்வை கண்டறிவோம் என்று போனால் அது பல வருடங்களாகும், அதற்கு தீர்வு கிடைக்காது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் தொகை கொண்ட பதினான்கு ஊர் செங்குந்த முதலியார் சமூகத்தை சேர்ந்த உண்மையான சமூகத்தின் மீது அக்கறை உள்ள பெரியவர்களும் இளைஞர்களும் ஒன்று சேர்ந்து ஒரு முடிவு எடுத்து பதினான்கு ஊர் செங்குந்த முதலியார்கள் ஊர்வலமாக திருச்செந்தூர் கோவில் அறநிலைத்துறை அதிகாரிகள் அலுவலகத்தின் முன்பு போராட்டத்தை நடத்த வேண்டும். இந்த போராட்டம் என்பது நாம் இழந்த அனைத்து உரிமைகளும் மீட்டெடுக்கும் போராட்டமாக இருக்க வேண்டும். முழுமுதல் நோக்கமாக கொடி சேலையை நம் கல் மண்டபத்தில் பூஜை செய்த பிறகு நாமே பழைய பாரம்பரியத்தில் இருந்தது போன்று கோவிலை ஊர்வலமாக சுற்றி வந்து பிறகு நாமே கோவிலிடம் கொடி சீலையை ஒப்படைத்து மீண்டும் கொண்டு வர வேண்டும். மேலும் கொடியேற்றம் கொடி மரத்தில் ஏற்றப்படும் முன்பு செங்குந்தர் நாட்டாமைகளுக்கு பரிவட்டம் மரியாதை செய்த பின்பு கொடியேற்றம் கோவிலில் நடைபெற வேண்டும். இது நம் உரிமை, நாம் தான் மீட்க வேண்டும். உங்களால் உங்கள் உரிமையை மீட்டெடுக்க முடியவில்லை என்றால் கொஞ்சம் கொஞ்சமாக உரிமையை விட்டுவிடுவதற்கு பதிலாக மொத்தமாக பிற ஏதாவது மானமுள்ள சமுதாயத்துக்கு காசுக்கு நமது மண்டகப்படியை விற்றுவிட்டு அந்த காசில் சமுதாய மாணவர்களை சட்டம் படிக்க வையுங்கள். நாளை அவர்களாவது வந்து நம் உரிமையை மானத்துடன் மீட்கட்டும். நன்றி.